திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மங்கை கணவனும் வாழ் சிவனாமயல் பங்க படமிசையே பனி போல் மதம் வந்துட் பெருகிடவே விதியானவன் அருள் மேவி வண்டுத் தடிகை போலாகிய நாள் பல பந்து பனை பழமோடில நீர் குடமண்டிப் பல பல வாய்வினை கோலும வழியாலே திங்கட்பது செலவே தலை கீழுற வந்துட் புவிதனிலே மதலாயன சிந்தை குழவிய நாவனை தாதையும் அருள் கூற செம்பொற்றடமுலை பால் குடினால் பல பண்புத்தவள் நடை போய் விதமாய் பல சிங்கிப் பெருவிழியாரவமாயதில் அழிவேனோ. அங்கை தரியனவே ஒரு பாலகன் இன்பக் கிருபையதாயொரு தூண்மிசை அம்பற் கொடுவரியாயிரஞாசுரன் உடல் பீறி அண்டற்கருள் பெருமான் முதிராவணி சங்குத்திகி.